அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரமலானின் சிறப்புகள். இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் ஷேகுல் ஹதீஸ் மௌலானா முஹம்மது ஜக்கரியா சாஹிப் மர்ஹூம் நவ்வரல்லாஹு மர்கதஹு அவர்கள் எழுதிய ரமலானின் சிறப்புகள் என்ற இன்ஷா அல்லாஹ் இந்த கிதாபை பார்ப்போம். மிக அற்புதமான ஹதீஸுகளையும் குர்ஆன் ஆயத்துகளையும் தொகுத்து ஒரு கிதாபாக எழுதியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து பார்ப்போம். ரமலானின் சிறப்புகள் என்ன? நஹ்மதுஹு வனுஸல்லி அலா வனுசல்லிம் அலா ரசூலிஹில் கரீம் ஹாமிதன் வமுசல்லியன் வமுசல்லிமன். அல்லாஹ் தஆலாவை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து கூறிய பின் எழுதுறாங்க ரமலானின் முன்னுரை, சிறப்புடைய முன்னுரை. இது புனித ரமலான் மாதத்தை பற்றி கூறப்பட்டுள்ள சில ஹதீஸ்களின் மொழிபெயர்ப்பாகும். அகிலத்தின் அருட்பிளம்பாகிய அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்காக ஒவ்வொரு காரியங்களிலும் எந்த அளவு சிறப்புகள் இருக்கின்றன என்பதை கூறி அவற்றை செய்ய வேண்டுமென ஆர்வமூட்டியுள்ளார்கள் என்றால், நாம் அவற்றின் மீது அற்பமாவ அர்ப்பணிப்புமாவதுதான் அதற்குரிய நன்றியாகும். அல்லாஹ் செஞ்ச அருளுக்கு தன்னை நான் நாமள நாமளே அர்ப்பணிப்பு செஞ்சுக்கிறது தான் அதுக்கு நன்றியாகும். இன்னும் அதை மதிப்பை விளங்குவதும் ஆகும். அப்படி அர்ப்பணம் செஞ்சா செய்கிறது தான் அதுக்கான மதிப்புடைய விளங்கிக்கிட்டோம் என்பதுக்கு அர்த்தமாகும். எனினும் நம்முடைய அலட்சிய போக்கும் மார்க்க பற்றின்மையும் ஒவ்வொரு நாளும் எந்த அளவு அதிகமாகி செல்கிறதென்றால் அவற்றின்படி நாம் அமல் செய்வது ஒரு புறமுறைக்க அவற்றின் பக்கம் நாம் கவனம் செலுத்துவதும் கூட இல்லை. எந்த அளவு என்றால் இப்பொழுது அவை பற்றிய அறிவு மக்களுக்கு மிக குறைந்து விட்டது. இந்த நூலின் நோக்கம் மஸ்ஜிதுகளின் இமாம்கள், தராவி தொழுவிக்கிற ஹாஃபீஸ்கள், தீனில் ஆர்வமுள்ள நிர்வாகிகள், சான்றோர்கள், பெரியோர்கள், எழுத படிக்க தெரிந்தவர்கள் ஆகியோர் ரமலான் மாதத்தின் ஆரம்பத்தில் மஸ்ஜிதுகளிலும் மற்றும் பிற சபைகளிலும் இந்நூலை மக்களுக்கு வாசித்து காட்ட வேண்டும் என்பதுதான். அவ்வாறு செய்தால் அல்லாஹ் தாலா தன்னுடைய நேசர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திரு வாக்கத்தின் பரக்கத்தால் ரமலான் மாதத்தின் ஓரளவு கண்ணியமும் இன்னும் அதன் பரக்கத்துகளின் பால் சிறிதேனும் நாம் கவனம் திரும்பி விடுவதும் இன்னும் நற்செயல்கள் அதிகமாக தீய செயல்கள் குறைவதற்கும் இது காரணமாக ஆகிவிடும். அவருடைய அருளிலிருந்து தூரமான விஷயமல்ல. அல்லாஹ் தாலா உம் மூலமாக ஒரு மனிதனுக்கு நேர்வழி காட்டுவது பெரும் செல்வமாக கருதப்படுகின்ற சிவந்த நிற ஒட்டகங்கள் உமக்கு கிடைப்பதை விட மேலானதாகும், சிறந்ததாகும் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். பாருங்க, நம்மளுக்கு நம்ம மூலியமா ஒரு கல்வி பிறருக்கு போறதற்கு சிவப்பு நிற ஒட்டகம், அது உயர்ந்த ஒட்டகம். அது உங்களுக்கு கிடைப்பதை விட அதோடைய கூலி மறுமையில உங்களுக்கு மகத்தானதாக இருக்கும். அப்போ பள்ளியை நம்ம ரெடி பண்ணுறோம், இமாம் சொல்லி கொடுக்குறாங்க, ஹாஃபிஸ் சொல்லி கொடுக்குறாங்க, இல்லை நமக்கு தெரிஞ்ச ஒன்று விஷயத்த சொல்கிறோம், சகோதரி பன்மடங்கு மறுமையில பெற்றுக்கலாம். அதான் சதா நேரமும் வாழ்க்கை எப்படி கழிச்சிட்டோம்னா மறுமையில பெரிய கோடீஸ்வரங்க நாம தான். புனித ரமலான் மாதம் முஸ்லீம்களுக்காக அல்லாஹ் தாலாவினால் வழங்கப்பட்ட மிகப்பெரிய வெகுமதியாகும். அப்புறங்க சொல்லிட்டு இமாம் அவங்க மௌலானா அவங்க எழுதுறாங்க, எப்போ ரமலானுடைய சிறப்பை மக்களுக்கு ம மத்திய மனதில் பதிய வைக்கக்கூடிய விஷயங்களை கொண்டு வராங்க. அப்போ அதை படித்து காட்டுற அஜரத்துக்கும் கிடச்சிருச்சு, இதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இந்த உள்ளூர் பெரியோர்கள் நிர்வாகிகளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிது. அது இன்னும் மக்களுக்கு போய் சேர்றதுக்கு யாரெல்லாம் விரும்புகிறாங்களோ அவங்களுக்கும் மறுமையில் அந்த சிவப்பு நிற ஒட்டகத்தை காட்டிலும் பன்மடங்கு கூலியை பெற்றுக்கிறோம். புனித ரமலான் மாதம் முஸ்லிம்களுக்காக அல்லாஹ் தாலாவினால் வழங்கப்பட்ட மிகப்பெரிய வெகுமதியாகும். அந்த வெகுமதியினுடைய மதிப்பை நாம் உணர்ந்து நடந்தால் உண்மையில் அது பெரிய வெகுமதிதான். அவ்வாறு இல்லையானால் நம் போன்ற பாக்கியமற்றவர்கள் பாக்கியமற்றவர்களுக்கு ஒரு மாதம் வரை ரமலான் ரமலான் என்று கூச்சலிடுவதை தவிர வேறு எதுவும் கிடைக்காது. ஒரு ஹதீஸில் அறிவிக்கப்பட்டுள்ளதாவது, ரமலான் மாதம் எத்தகைய சிறப்புள்ளது என்று மனிதர்கள் விளங்க விடுவார்களாயில் ஆண்டு முழுவதும் ரமலானாகவே இருக்க வேண்டுமென என் உம்மத்தினர் விரும்புவார்கள் என நபிசாஸ்லாம் அவங்க சொல்றாங்க. ஆண்டு முழுவதும் நோன்பு நோற்பது மிக சிரமமான காரியம் என்று மக்கள் கருதுகின்றனரே, ஆனால் புனித ரமலான் மாதத்தில் கிடைக்கின்ற நன்மைகளை பார்க்கும்போது மனிதர்கள் ஆண்டு முழுவதும் ரமலானாகவே இருக்க வேண்டும் என விரும்புவார்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இப்போ பாருங்க, நம்ம இதோடைய இதோடைய மிக அகமியத்து, இதோடைய அந்த நன்மையினுடைய அளவு, இதெல்லாம் எல்லாம் கொடுக்குற பாக்கியத்தை தெரிஞ்சுக்கிட்டா ரமலான் ஆண்டு முழுவதும் இருந்தால் பரவாயில்ல நம்ம யோசிப்போமா. ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பதும் ஒவ்வொரு மாதமும் மூன்று நோன்புகள் வைப்பதும் உள்ளத்தின் அழுக்குகளையும் மன ஊசலாட்டங்களையும் நீக்கிவிடும் என ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். பாருங்க, நோன்பு வைக்கிறதுல என்ன சிறப்பு சகோதரர்களே? உள்ளத்தின் அழுக்கை நீக்குது, மன ஊசலாட்டங்களை நீக்குது. மன ஊசலாட்டம் அடையும் போது மனிதனுக்கு வர தலைவலி அந்த ஒரு இருக்கு பாருங்க, தரத்துது, அது ரொம்ப கொடூரமானது. அப்போ இந்த ரெண்டு தெளிவாகுது, மனிதனுடைய உள்ளமும் தெளிவாகுது, அழுக்கும் போயிடுது, ஸ்ட்ராங் ஆயிடுறாரு, டீனில் ஸ்ட்ராங் ஆயிடுறாரு. மற்ற எந்த ஊசலாட்டம், குடும்ப பிரச்சனை வேற எதுவாக இருந்தாலும் நல்லா அந்த உள்ளத்தை ஸ்ட்ராங் பண்ணிடுறான் நோன்பு வைக்கக்கூடிய நிலையில. கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் ரமலான் மாதத்தில் போருக்காக சென்ற பிரயாணத்தில் நோன்பை விட்டுவதற்கு விட்டுவிடுவதற்கு நப்சாஸ்லாம் அவர்கள் பல தடவை அனுமதி அளித்திருந்தும் கூட நோன்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்து நோன்பு நோற்றிருந்தார்கள் என்றால் அதில் ஏதேனும் ரகசியம் இருக்க வேண்டும் அல்லவா? இறுதியாக நபி அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக தடை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. பாருங்க, சஹாபாக்களை ஒரு கட்டத்தில் நபிசாசனம் போருக்கு போகிறவங்கள நோன்பு வைக்க வேணாம்னு சொன்னாங்க. ஆனால் சஹாபாக்கள் விடலை. ஏன்னா அந்த நோம்பினுடைய ரகசியத்தை அறிஞ்சு கொண்டாங்க.
கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் ஒரு போர் பிரயாணத்தில் ஓரிடத்தில் தங்கினார்கள். வெயில் மிக கடுமையாக இருந்தது. ஏழ்மையின் காரணத்தால் அந்த வெயிலை விட்டு தங்களை பாதுகாத்து கொள்ள போதுமான துணிகளும் அவரிடம் இல்லை. பெரும்பாலான சஹாபாக்கள் தங்களின் கைகளிலேயே சூரிய வெப்பத்தை தங்களை விட்டு தடுத்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ், நமக்கு தீன் வரணுங்கிறதுக்காக நோன்பு வச்சுக்கிட்டு போய் இப்படி உட்காந்தாங்க, வெயில் பற்றக்கூடாது. இதெல்லாம் அந்த காட்சியை கண்ணை நினைச்சு பார்க்கணும். இந்த நிலையிலும் அதிகமானவர்கள் நோன்பு உடையவர்களாகவே இருந்தார்கள். இதனால் சிலர் நிற்க முடியாமல் மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார்கள். சஹாபாக்களில் ஒரு கூட்டத்தினர் ஆண்டு முழுவதும் நோன்பு நோற்பவர்களாக இருந்தார்கள். சஹீஹ் முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுது. அல்லாஹ் அக்பர். ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன பாருங்க, நோன்பே சில பேர் அதற்கு பெருசாக கருதுறதில்லை. என்னமோ பொறி கடலை பொட்டுக்கடலையை நினச்சிக்கிற மாதிரி, ஏதோ ஒரு அற்பமான பொருளை நினைக்கிற மாதிரி நோன்பை விடுறது பெரிய பாவமாகவோ அதோடைய அதோடைய பாதிப்பும் நமக்கு தெரியறதில்லை. நோன்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் மூலம் நூற்றுக்கணக்கான அறிவிப்புகளின் வாயிலாக பல வகையான சிறப்புகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அவை அனைத்தையும் ஒன்று திரட்டுவது என்பது போன்ற உபயோ ஒன்று திரட்டுவது பாருங்க, ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஒன்று திரட்டுவது என் போன்ற உபயோகமற்றவர்களின் சக்திக்கு அப்பாற்பட்ட செயலாகும். அல்லாஹ் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அவங்க எழுதின ஒவ்வொரு கிதாபும் மக்களுக்கு எவ்வளோ பிரயோஜனம் அளிக்குது. நம்ம படிக்கிற ஐந்து நிமிடம் மாசம் அவங்க எழுதின கிதாப், ஆனால் எங்கேயுமே பேரை மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ இஹ்லாஸ் அவங்களுக்கு சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன போல உபயோகமற்றவங்களுக்கு என்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு பொறுப்பு என்கிட்ட கொடுத்துட்டாங்க, என்னால் நான் எழுதுறேன், அல்லாஹ் என்னை மன்னிக்கணும் என்பதாக அந்த பணிவை வெளிப்படுத்தி எழுதுறாங்க. நீங்கள் நமக்கு ரெண்டு பேச தெரிஞ்சாலே, இல்லை நம்மளால் ரெண்டு நடந்துட்டாலே மனுஷனுக்கு பெருமை வந்துடுது. எவ்வளோ பெரிய கித்தாப் எழுதுறவங்க சொல்கிறாங்க, என்னை போல் உபயோகமற்றவனுக்கு என் சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்த எனக்கு பொறுப்பு கொடுத்துட்டாங்க, நான் எழுதுறேன் என்பதாங்க. மேலும் அவற்றை கொஞ்சம் விரிவாக எழுதிவிட்டால் பார்ப்பவர்களுக்கு சடைவு ஏற்படும் என்ற எண்ணமும் எனக்கு உண்டாகிறது. நான் எழுதுறேங்கிற பேரில் ரொம்ப விரிவாக எழுதிட்டேன்னா நீங்கள் அதை சடைவடைஞ்சிருவீங்க என்றும் நான் அஞ்சுறேன். இக்காலத்தில் தீனுடைய விஷயத்தில் எவ்வளவு கவனமின்மை நிலவுகிறது என்பதை விளக்க தேவையில்லை. இல்மு அமல் ஆகிய இரண்டின் விஷயத்திலும் எந்த அளவு அலட்சியம் அதிகரித்து வருகிறது என்பது ஒவ்வொருவரும் தம் நிலையை கவனித்து பார்த்தாலே தெரிந்துவிடும். பாருங்க, இல்ம் அமல், இல்முங்கிறது நம்ம தெரிஞ்சக்கூடிய கல்வி, ஹதீஸ், குர்ஆன் ஆயத். அமலுங்கிறது நம்மள்கிட்ட அந்த அமல் வெளிப்படுவது. ஆனால் ரெண்டுலையுமே குறை இருக்குங்கிறத ஒவ்வொருத்தவங்க தன்னையே நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும் நம்ம தீன் எவ்வளோ கீழே இருக்கு என்பதாக. ஆகையால் இந்நூலை இருபத்தி ஒரு ஹதீஸ்களில் முடித்துக் கொள்கிறேன். பாருங்க, இப்போ இவ்வளோ பெரிய கிதாபு, ஆனால் மொத்தமாகவே இருபத்தோரு ஹதீஸில் முடிச்சுக்கிறாங்க இமாம். அவற்றை மூன்று பகுதிகளாக பிரித்திருக்கிறேன்.
முதல் பகுதியில் புனித ரமலானின் சிறப்புகள் பற்றியுள்ள பத்து ஹதீஸுகள், புனித ரமலானின் சிறப்பை பற்றி பேசக்கூடிய பத்து ஹதீஸுகள். இரண்டாம் பகுதியில் லைலத்துல் கத்ர் பற்றி பேசக்கூடிய ஏழு ஹதீஸுகள். மூன்றாம் பகுதியில் ஏத்திகாஃப் சம்பந்தமான மூன்று ஹதீஸுகள் கூறப்பட்டுள்ளன. முடிவுரையில் நீண்ட ஒரு ஹதீஸுடன் இந்நூல் நிறைவு பெறுகிறது. அல்லாஹ் தாலா தன் கண்ணியத்தின் பொருட்டாலும் தன் நேசர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும் இதனை ஏற்று இந்த உபயோகமற்றவனுக்கும் இதன் பரக்கத்துகளினால் பலன் பெற நல்லொரு பாலிப்பானாக. ஆமீன். ஃபஇன்னஹு பர்ருன் ஜவ்வாதுன் கரீம் என்பதாக முடிக்கிறாங்க. முன்னுரை இதை படித்தது முன்னுரை. நாளையிலிருந்து இமாம் அவங்க கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு ஹதீஸையும் நிதானமாக இன்ஷா அல்லாஹ் படிக்கலாம். பாருங்களேன், எவ்வளோ பணிவாக எழுதுறாங்க பாருங்க சகோதரர். இதுதான் பெரியார்கள். அதான் வாழ்க்கையில் நம்ம என்ன செஞ்சிருந்தா இந்த மாதிரி நல்லடியார்கள் யாரெல்லாம் இருக்காங்கன்னு தெரிஞ்சால் ஒரு மாதத்துக்கு ஒருத்தர்னா போய் அவங்கள சந்திச்சுட்டு வரும். அது நம்ம உள்ளங்களை அப்படியே பார்ப்பாங்க, எந்த அளவுக்கு இருக்குது, சரி பண்ணிக்கிறதுக்கான வழிமுறையை சொல்லிக் கொடுப்பாங்க. ஏன்னா ஹதீஸ்கள்லேயே அவங்க மூழ்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்க பெரிய ஹதீஸ், அவங்க அவ்வளோ பெரிய பாடம் எடுத்தவங்க, ஆயிரக்கணக்கான மாணவர்களை வச்சு ஒரே நேரத்தில் பாடம் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள், மிகப்பெரிய ஜாம்பவான்கள். இந்த கிதாப் எழுதி கிட்டது ஏறத்தாழ எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபது வருஷத்துக்கு மேலே ஆகும். ஆனால் இன்னைக்கு இதை நம்ம தொட்டியத்தில் படித்து எங்கேயோ தேவபந்து சஹாரன்பூர் பக்கத்தில் இருந்தாங்க இவங்கெல்லாம். ஆனால் அவங்களுடைய பரக்கத்தை பாருங்க, இன்னைக்கு இங்கே படிக்கிறோம். அப்போ அல்லாட்ட எவ்வளோ பெரிய கபூலியத்தை பாருங்களேன். இதை படித்து நம்மள யாருக்குன்னா ஒரு மனசு மாற்றம் ஏற்பட்டு அமல் செஞ்சிட்டோம்னா ரமலான்னா இந்த நன்மையை மௌலானாக்கு போய் சேரும். ஆனால் அவங்க எழுதுறாங்க பாருங்க தன்னை பற்றி, இந்த உபயோகமற்றவனை எழுதுறேன், எங்கே ரொம்ப பெருசாக எழுதிட்டா நீங்களாம் சடவடைஞ்சிருக்கீங்களோன்னு சுருக்கமாக எழுதுறேன். அல்லாஹ் இந்த இந்த உபயோகமற்றவனே நீ கொஞ்சம் மன்னிச்சு என்ன செஞ்சிரு, ஏன்ட்ட இந்த அமலை ஏற்றுக்க என்பதாக பணியை வெளிப்படுத்துகிறாங்க. இதுதான் பெரியார்கள். இதுபோல் நாமளும் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமலானை குறித்து மிக அற்புதமான ஹதீசுகளை ஒன்று திரட்டியிருப்பாங்க, படிப்போம். வல்லல்லாஹ் தினமும் நான் இதை படித்து இதன் மூலியமாக இந்த ரமலானிலே நாம் பெற வேண்டிய எல்லா நல்ல பாக்கியங்களையும் அறிவுகளையும் பெற்று முழுமையான நல்ல அமல்களையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. سبحان بحمده سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. آمين. خير. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.